YouTubeல் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி டைட்டில் வச்சு பப்ளிஷ் பண்ணால் மட்டும் வியூஸ் போகாது, அதுக்கு தம்ப்நெயிலும் ரொம்பவே முக்கியம். ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்ல வரேன்னா, நான் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ண இந்த வீடியோவோட தம்ப்நெயில் இப்படி தான் இருந்துச்சு. இது ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணும்போது நான் ஒரு நாளில் ஒரு பத்து வியூஸ் கூட வரலை. ஆனால் தம்ப்நெயிலை நான் மாற்றினதுக்கு அப்புறமா இது இப்போ ரெண்டு நாளில் ஆயிரத்துக்கும் மேலே வியூஸ் போயிட்டுருக்கு. அப்போவே பார்த்துக்குங்க, நிறைய கிரியேட்டர்ஸ் வந்து தம்ப்நெயில் வந்து இப்படி வைக்கணும், அப்படி வைக்கணும், இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த அஞ்சு விஷயத்தை அவங்க ப்ராப்பராக சொல்லி கொடுத்துருக்கவே மாட்டாங்க. ஏன்னா சிம்பிளாக எப்படி நீங்களே தம்ப்நெயிலை க்ரியேட் பண்ணுறது, ஒரு நல்ல கிரேட்டான தம்ப்நெயிலை எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல ஒரு தம்ப்நெயில் வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு முக்கியம் ஒரு குவாலிட்டியான இமேஜுங்க. லோ குவாலிட்டியில் இருந்துச்சு அப்படின்னா லோவாக தான் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நான் லோ குவாலிட்டியில் ஒரு இமேஜ் வச்சுருக்கேன். அதே சேம் இமேஜை நான் ஹை குவாலிட்டியில் இந்த பக்கம் ஒன்று வச்சுருக்கேன். இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் பாருங்கள். இப்போ ஹை குவாலிட்டியில் இருக்கிறது தான் உங்கள் கண்ணு வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணும். அதே போல் அதை தான் கிளிக் பண்ணும். அதனால நீங்கள் தமிழில் விற்கக்கூடிய இமேஜ் வந்து ஒரு ஹை குவாலிட்டியாக இருக்க இமேஜாக சூஸ் பண்ணுங்கள். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழில் என்ட்ரு பண்ணக்கூடிய டெக்ஸ்ட் எல்லாமே ஃபாண்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா போல்டாக இருக்கக்கூடிய, நல்லா பெருசு பெருசாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஃபாண்ட்ஸை யூஸ் பண்ணுங்கள். இங்கே இந்த சைடில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குச்சி மாதிரி, அதே போல் இந்த மாதிரி சின்னதாக தெரியாத மாதிரி இருக்கக்கூடிய ஃபாண்ட்ஸை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு போல்டான வேர்ட்ஸுக்கு தான் வந்து நம்ம கண் எப்பவுமே போகும். நீங்களே பார்த்தீங்கன்னா பார்ப்பீங்க, ஒரு நியூஸ் பேப்பரில் நீங்கள் செய்தி வாசிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே டைட்டிலை தான் பார்ப்பீங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய டைட்டில் ரொம்ப போல்டாக அட்ராக்டிவாக இருக்கும். அதனால தான் எல்லாருமே வந்து ஒரு டைட்டிலை வந்து நல்லா போல்டாக வச்சுருக்காங்க. அந்த மாதிரி தான் நீங்களும் உங்களுடைய ஃபாண்ட்ஸை வந்து நல்லா போல்டாக வைக்கணும். அடுத்து மூணாவது, நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய பேக்ரவுண்டுடைய கலரும் கூடவே நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய டைட்டிலுக்கான அந்த டெக்ஸ்டோடைய கலரும் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா நான் சொல்லக்கூடியது தப்பான கலரை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டைட்டிலும் சரி உங்களுடைய பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய கலர் எல்லாமே சேர்ந்து உங்களுடைய தம்ப்நெயிலை ரொம்பவும் கெடுத்து விட்டுரும். எக்ஸாம்பிளாக இங்கே ஒரு தம்ப்நெயிலை கொடுக்குறேன் பாருங்கள். இந்த பக்கம் இருக்கிற தம்ப்நெயிலில் வந்து நான் பேக்ரவுண்ட் வந்து எல்லோ கலர் வச்சுருக்கேன். எல்லோ கலர் வச்சுருக்க தம்ப்நெயிலில் நான் டெக்ஸ்ட்டு வந்து கலர் வந்து லைட் ஒயிட் கலர் கொடுத்துருக்கேன். இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இதில் உங்களுக்கு அந்த டெக்ஸ்டோடைய விசிபிலிட்டியே தெரியாது, அந்த டெக்ஸ்ட் என்னன்னே தெரியாது. அதுவே நான் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய கலரை வந்து ஒயிட் கலர் ஒயிட் கலர் இருக்கக்கூடிய டெக்ஸ்ட்டுக்கு நான் பேக்ரவுண்டு பிளாக் கொடுத்தேன் அப்படின்னா நல்லாவே தெரியுது. அதனால நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய கலர்ஸ்லேயும் முக்கியத்துவம் இருக்குது. அதனால் நீங்களுக்கு கலர் வந்து சூஸ் பண்ண தெரியல அப்படின்னா, எனக்கு இந்த கலர்ஸை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது, எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலர் வீல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார்ட் இருக்குங்க. அதை வந்து நீங்கள் குரோம்லேயோ இல்லை ஆன்லைனில் சர்ச் பண்ணிங்கனாவே வரும். அந்த கலர் வீல்ஸுக்கு சூஸ் பண்ணி அந்த கலர் வீல்ஸுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதில் இருக்கக்கூடிய ஆப்போசிட் கலர்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி சூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த மாதிரி கலர்ஸை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் கலர் வீல்ஸை யூஸ் பண்ணி ஃபாண்ட்ஸை வந்து ரெடி பண்ணி அப்படியே கலர் வச்சிங்க அப்படின்னா நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். அதே போல் நீங்கள் தமிழில் வைக்கக்கூடிய எலமெண்ட்ஸும் ரொம்பவே முக்கியம். ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய தமிழ்ஸில் எல்லாத்தையும் வந்து கொச்ச கொச்ச கொச்சான்னு வைக்காமல் எது தேவையோ அது மட்டும் வைங்க. அதே போல் எந்த எலமெண்ட்ஸ் மட்டும், அதாவது எந்த ஸ்டிக்கர் வைக்கிறீங்கனாலும் சரி, எந்த ஒரு ஃபோட்டோ வைக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த டைட்டிலுக்கு அந்த வீடியோவுக்கு அது தேவையா அப்படின்றத யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த டைட்டிலை வைங்க. கூடவே வந்து அந்த இமேஜையும் கரெக்டாக வைங்க. ஒரு ஒரு சிலர் வந்து டைட்டிலை ரொம்ப பெருசாக வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா ஒரு சிலர் வந்து ஃபோட்டோவை ரொம்ப சின்னதாக வச்சுருவாங்க. அதே போல் ஒரு சிலர் வந்து ஃபோட்டோவை பெருசாக வச்சுட்டு டைட்டிலை சின்னதாக வச்சுருவாங்க. இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. கரெக்டான ஃபாண்ட்டில் கரெக்டான சைஸில் இமேஜும் சரி டைட்டிலும் சரி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் தம்ப்நெயில் பார்க்க ரொம்பவும் அட்ராக்டிவாக இருக்கும். அதனால முக்கியமாக வந்து இந்த தம்ப்நெயில் மேக் பண்ணும்போது இமேஜ் கரெக்டாக இருக்கணும், ஃபாண்ட்டு கரெக்டாக இருக்கணும், கலர்ஸ் பேக்ரவுண்ட் கரெக்டாக இருக்கணும், அதே போல் டெக்ஸ்டோடைய கலர்ஸும் கரெக்டாக இருக்கணும். கூட பார்த்தீங்கன்னா இமேஜ் வைக்கக்கூடிய இடமும் கரெக்டாக இருக்கணும், எலமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கணும். இந்த அஞ்சு விஷயத்தையும் கரெக்டாக பண்ணி நீங்கள் தம்ப்நெயிலை மேக் பண்ணீங்க அப்படின்னா பக்காவாக இருக்கும், வியூஸும் அள்ளிக்கிட்டு போகும். இதுக்கு எக்ஸாம்பிளாக நான் ஒன்று சொல்லணும்னா, இதை சொல்கிறத விட நீங்கள் ஒரு சினிமா பார்க்குறதுக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு தேட்டரில் ஒரு பேனர் பார்க்குறீங்க. அந்த தேட்டரில் இருக்கக்கூடிய பேனர் அட்ராக்டிவாக இருந்தால் மட்டும்தான் இது என்னடா படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேட்டருக்குள்ளே அந்த படத்துக்கு டிக்கெட்டே வாங்க போவீங்க. அந்த பேனரில் இருக்கக்கூடிய இமேஜும் சரி, அங்கே இருக்கக்கூடிய கலர் டெக்ஸ்ட் எதுவுமே வந்து சரியில்லை, அது பார்க்க பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்குது அப்படின்னா இது என்னடா படம் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அதை ஒதுக்கிடுங்க. அந்த மாதிரி தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கு தம்ப்நெயில் வந்து ரொம்பவே முக்கியம். இதனால் தம்ப்நெயில் மேக் பண்ணுறது ரொம்பவும் ஈஸி. மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் மேக் பண்ணுவாங்க, ஆனால் தப்பான டெக்ஸ்ட்டு தப்பான வார்த்தைகளை வந்து தமிழில் கொடுத்துருவாங்க. அதுக்கு நம்ம கரெக்டாக எப்படி வந்து தமிழில் டெக்ஸ்ட் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டைட்டில் இருக்கக்கூடிய வார்த்தையும் நம்ம தமிழில் இருக்கக்கூடிய வார்த்தையும் மோஸ்ட்லி சிமிலராக இருக்கணும், ரிலேட்டடாக இருக்கணும். அதுக்கு எக்ஸாம்பிளாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் என்ன மாதிரியான வீடியோ போடுறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு டைட்டிலை சூஸ் பண்ணியிருப்பீங்களா, அந்த வீடியோவோட டைட்டிலை எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் வரும். அதில் ஃபில்டர்ன்ற ஆப்ஷனை கொடுத்துட்டு நீங்கள் மோர் வியூ அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா அதில் நிறைய பாப்புலரான வீடியோஸ் வந்து வந்துட்டுருக்கும். அந்த வீடியோஸுக்கு சிமிலராக இருக்கக்கூடிய டைட்டிலை நீங்கள் பார்க்கணும். அந்த டைட்டிலுக்கு சிமிலராக இருக்கக்கூடிய தமிழை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வியூஸ் பக்காவாக போகும். சரி, நான் டைட்டில் எல்லாமே வச்சுட்டேன், இப்போ தமிழும் கரெக்டாக ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ எனக்கு ரொம்ப அதிகமாக வியூஸ் போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நூற்றில் தொண்ணூறு பர்சன்ட் வந்து நீங்கள் பேராசைப்படுறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா யூடியூப் அல்காரிதம் அப்படின்றது டைட்டில், தம்ப்நெயில், அது மட்டும் இல்லாமல் டேகு, டிஸ்கிரிப்ஷன் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஒன்று இருந்துச்சு கம்பைன் பண்ணி தான் வந்து நமக்கு வியூஸே கொடுக்கும். ஆனால் முக்கியமாக வந்து நம்ம கிளிக் பண்ண வைக்கக்கூடிய மக்களை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் தான். அதனால ஃபர்ஸ்ட்டு தம்ப்நெயில் கரெக்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா உங்களுக்கு வியூஸ் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்ற யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே தமிழ் ஓகே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆர்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பாய்.